காரணம் தான் இருக்கு. என்ன காரணம்? யார் நாங்கள் நாங்கள் அறிந்த ஒரு காரணம் என்னவென்றால், நம்ம Islam த்தினுடைய பேசிக் அடிப்படை Quran உம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வழிகாட்டுதல் மட்டும்தான். இது இல்லாமல் இன்னொன்று இல்லை. இந்த ஒரு கொள்கை தான் எங்களை கடிவாளம் போட்டு இழுத்து செல்கிறது. இந்த ஜமாத்தை இந்த கொள்கை தான் இயக்குகிறது. இந்த கொள்கை தான் வழி நடத்துகிறது. Quran உம் Hadhees உம் மட்டும் என்று யார் சொன்னாலும் சரி, அவர்கள் எல்லோராலும் இப்படி நடக்க முடியும். எங்களுக்கு பின்னாடி நாங்கள் உங்களை அழைக்கவில்லை. நாங்கள் சொல்ற மெசேஜ் என்ன? Quran உக்கு நான் அப்படியே கட்டுப்படுவேன், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படியே கட்டுப்படுவேன், ரெண்டை தவிர எவருக்கும் கட்டுப்பட மாட்டேன். இதை எல்லாரும் சொல்லுவாங்க. இந்த மூணாவது நான் சொன்ன அதுவும் சொல்ல மாட்டாங்க. எதை சொல்லுவாங்க? Quran கட்டு கட்டுப்படுவேன், Hadhees கட்டுப்படுவேன் வாங்க. எதை சொல்ல மாட்டாங்க? இந்த ரெண்டை தவிர வேறு எதுக்கும் கட்டுப்பட மாட்டேன், இந்த ரெண்டை தவிர எதுக்கும் கட்டுப்பட மாட்டேங்கிற அந்த ஒண்ணுதான். பணத்தை கட்டுப்பட மாட்டேன், தலைவனுக்கு கட்டுப்பட மாட்டேன், ஜமாத்து கட்டுப்பட மாட்டேன், அதிகாரத்துக்கு கட்டுப்பட மாட்டேன், ஆணவத்துக்கு கட்டுப்பட மாட்டேன், திமிரு கட்டுப்பட, எல்லாத்தையும் உண்டாக்குவது எது? Quran Hadhees மட்டும் சொல்லி பாருங்க. நாங்க மட்டும் தனி படைப்பா? உங்களை மாதிரி இருந்தவர்கள் நாங்க. நீங்க எல்லாம் என்ன தீமைகளை சில பேர் செய்கிறீர்களோ அந்த தீமைகளை நாங்க செய்யாததா? நாங்க ஓதாத மௌலுதா? நாங்க ஓதாத பாத்தியாவா? நாங்க பண்ணாத தில்லுமுல்லா? ஒரு காலத்துல நேர்வழிக்கு வருவதற்கு முன்னால் எல்லாம் செஞ்சோம். எங்களுக்கு நான் தெய்வீக படைப்பானாங்க? எங்களுக்கு என்ன விசேஷமா இறங்கிருச்சா? இல்ல. இந்த ஜமாத்தில் இருக்கிற ஒவ்வொருவரும் நேத்து யார் யாரையெல்லாம் நீங்கள் இப்படி பார்க்கிறீர்களோ இவர்கள்லாம் யார்? என்ன பெரிய அவுளியா விட்டு சந்ததியா? இப்ப Thowheedh ஜமாத்துல மாநிலத்துல மாவட்டத்துல கிளையில பொறுப்பாளர் இருக்கிறார்களே, இவர்கள பல பேர் முன்னாடி தண்ணி அடித்தவர்கள் இருப்பார்கள். எல்லாம் உங்களை மாதிரி நீங்க தான் நாங்க, நாங்க தான் நீங்க. நாங்க மட்டும் ஏன் மாறணும்? இதே இதே கோயம்புத்தூர்ல எல்லாரும் பிறந்தார்கள், இதே தமிழகத்தில் நம்ம எல்லாரும் பிறந்தோம். அப்ப இந்த இந்த ஜமாத்தில் உள்ளவங்க மாத்திரம் எப்படி நிக்கிறாங்க, மத்தவங்க நிக்க முடியல என்று சொன்னால் மேற்று என்ன? எங்களை கொண்டது இல்ல. இந்த இந்த நிலைப்பாடு, இந்த கொள்கை கரெக்டான ஒரு கொள்கையை பிடிச்சோண்டு வைங்க, அதுல உறுதியா இருந்தால் அல்லாஹ் வந்து அதை நம்மளை கொண்டு போயிட்டு இருப்பான். Quran ல உள்ளபடி நடப்பேன், அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னபடி நடப்பேன், வேற எவர் சொன்னாலும் நான் கேட்க மாட்டேன். Islam த்தின் பெயரால், மார்க்கத்தின் பெயரால் எவன் சொன்னாலும் கேட்க மாட்டேன் என்கிற ஒரு நிலை Islam ஏ நெகட்டிவ்ல தான் இருக்கிறது. Islam த்தினுடைய கொள்கை எப்படி? எல்லா மதங்களும் அதனுடைய கொள்கையை பாசிட்டிவா சொல்லும். பாசிட்டிவ் என்ன? அல்லாஹ் இருக்கிறான், கடவுள் இருக்கிறான், ஈசா அல்லாஹ்வுடைய மகன் என்று எல்லா மதங்களுமே பாசிட்டிவாகத்தான் என்ன செய்வாங்க, அவங்களுடைய கொள்கைகளை வைத்திருப்பார்கள். Islam மாத்திரம் எப்படி சொல்லுதுன்னு கேட்டா, லா இலாஹ இல்லைங்குது. வணக்கத்திற்குரியவன் அல்லான்னு உங்களுக்கு கலிமா இல்லைங்க, அல்லாஹ்வை தவிர எதுவும் இல்ல.
நமக்குள்ள கலிமா எப்படி இருக்கு பாத்தீங்களா? அல்லாஹ் வணங்குங்க நம்முடைய கலிமா இல்ல. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்ல, இது இல்ல, அது இல்ல, அது இல்ல, அவன் இல்ல, இவன் இல்ல, சூரியன் இல்ல, சந்திரன் இல்ல, கல் இல்ல, மண் இல்ல, மரம் இல்ல, மட்டை இல்ல, இப்படி எல்லாம் இல்ல இல்லைன்னு சொல்லணும். இல்ல இல்லைன்னு சொல்வதுதான் பஞ்சாயத்து. மக்கா காபிர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பஞ்சாயத்து என்ன? அல்லாஹ் வணங்குறதா பஞ்சாயத்து? அவன் தான் வணங்க ரெடியா இருந்தானே, அவன் அல்லாஹ் வணங்கி கொண்டுதானே இருந்தான். அதனால ரசூலுல்லாஹ்வுடைய வாப்பாவுக்கு பேர் அப்துல்லான்னு இருந்துச்சு, அல்லாஹ்வுடைய அடிமைன்னு அவருக்கு பேர் இருந்தது. அப்ப அந்த மக்களும் அல்லாஹ்வை நம்பினார்கள். பஞ்சாயத்து என்ன? அல்லாஹ் வணங்குறது ஓகே, இந்த அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்க மாட்டேங்கிற அதான்ப்பா பிரச்சனைட்டாங்க. Islam மாத்திரம் எப்படி சொல்லுதுன்னு கேட்டா லா இலாஹன்னு இல்லைங்குது. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்ன்னு உங்களுக்கு கலிமா இல்லைங்க, அல்லாஹ்வை தவிர எதுவும் இல்ல. நமக்குள்ள கலிமா எப்படி இருக்கு பாத்தீங்களா? அல்லாஹ் வணங்குங்க நம்முடைய கலிமா இல்ல, வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்ல, இது இல்ல, அது இல்ல, அது இல்ல, அவன் இல்ல, இவன் இல்ல, சூரியன் இல்ல, சந்திரன் இல்ல, கல் இல்ல, மண் இல்ல, மரம் இல்ல, மட்டை இல்ல, இப்படி எல்லாம் இல்ல இல்லைன்னு சொல்லணும். இல்ல இல்லைன்னு சொல்வதுதான் பஞ்சாயத்து. மக்கா காபிர்களுக்கும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் பஞ்சாயத்து என்ன? அல்லாஹ் வணங்குறதா பஞ்சாயத்து? அவன் தான் வணங்க ரெடியா இருந்தானே, அவன் அல்லாஹ் வணங்கி கொண்டுதானே இருந்தான். அதனால ரசூலுல்லாஹ்வுடைய வாப்பாவுக்கு பேர் அப்துல்லான்னு இருந்துச்சு, அல்லாஹ்வுடைய அடிமைன்னு அவருக்கு பேர் இருந்தது. அப்ப அந்த மக்களும் அல்லாஹ்வை நம்பினார்கள். பஞ்சாயத்து என்ன? அல்லாஹ் வணங்குறது ஓகே, இந்த அல்லாஹ்வை தவிர யாரையும் வணங்க மாட்டேங்கிற அதான்ப்பா பிரச்சனைட்டாங்க. பஞ்சாயத்து என்ன? அல்லாஹ்வை தவிர அல்லாஹ் வணங்க சொல்லி வணங்குறோம், முன்னூறோட முன்னூத்தி ஒன்னா இருந்துட்டு போகுது, இருநூறோட இருநூத்தி ஒன்னா இருந்துட்டு போகுது, பத்தோட பதினொன்னா இருந்துட்டு போகுது, பத்து வணங்குறோம்ல ஏற்கனவே, அல்லாஹ் ஒன்ன சேர்த்துக்கிறோம், இப்ப என்ன? இதுக்கு அவர்கள் தயாரா இருந்தார்கள். எதுக்கு தயாரா இல்ல? இதை தவிர மத்ததை வணங்க மாட்டோம், அதில் அவர்கள் தயாராக இல்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு இப்ப சுன்னத் ஜமாத்து மத்தவங்க நமக்கு என்ன வேறுபாடு? அவங்களும் வந்து அல்லாஹ் ரசூலை மதிக்கக்கூடியவர்கள் தான். அவங்க வைத்திருக்கிற Quran ஐ தான் நாமும் வைத்திருக்கிறோம். அவங்க மதிக்கிற அந்த ரசூலை தான் நாமும் மதிக்கிறோம். அவங்க எந்த நூல்களை Hadhees நூல்கள் என்று ஒப்புக்கொண்டு மதரசாக்கள் அடுக்கி வைத்திருக்கிறார்களோ அந்த ஹதீஸ்களை தான் நாங்கள் புதுசா உண்டாக்கி தயார் பண்ணியா Thowheedh ஜமாத் ஹதீஸை வெளியிடுகிறது, அதைத்தான் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம். விவகாரம் என்ன? இதை தவிர வேற இல்லைங்கிறதுல அவன் மாறுபட்டு போயிடுறாங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஈயாக்கும் முஹ்தஸாத்தில் உமூர், புதிது புதிதாக உண்டான காரியங்களை விட்டு உங்களை எச்சரிக்கிறேன். இது மார்க்க விஷயம் தான், இல்லாட்டி மைக்க எச்சரிக்கை வழங்க கூடாது, இது புதுசாக உண்டாகுது, இதை விட்டுலாம் எச்சரிக்கை தேவையில்லை. மார்க்கம் என்கிற பெயர்ல புதுசு புதுசாக எது உண்டானாலும் அதை செய்யாதே அப்படின்னு அர்த்தம். நான் சொன்னதை செய்யுங்கிறது மார்க்கம் இல்ல, நான் சொன்னதை தவிர வேற ஒன்ன செய்யாதே.
அப்படித்தானே சொல்ல சொல்றாங்க. மன் அஹதத ஃபீ அம்ரினா ஹாதா மா லைஸ மின்ஹு ஃபஹுவ ரத்துன். Thowheedh ஜமாத்துடைய கொள்கை Quran எடுக்கப்பட்ட கொள்கை. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க? இந்த மார்க்கத்துல இல்லாத ஒன்னை எவனாச்சும் உண்டாக்கினால் அது ரத்து செய்யப்படும். அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் சொன்னதை செய்யறது மாத்திரம் மார்க்கம் இல்ல, நான் சொல்லாத நீ செய்யக்கூடாது, நான் சொன்னதை மட்டும்தான் நீ செய்யணுமே தவிர நான் சொல்லாத நீ செய்யக்கூடாது ரசூலுல்லாஹ் சொல்றாங்களா இல்லையா? மன் அமில அமலன் லைஸ அலைஹி அம்ருனா ஃபஹுவ ரத்துன். நமது உத்தரவு இல்லாமல் ஒரு அமலை யாராவது செய்வாரேயானால் அது ரத்து செய்யப்படும் சொன்னார்களா இல்லையா? எல்லாமே நெகட்டிவ் தான். நான் சொல்லக்கூடிய எல்லாமே புதிது புதிதாக உண்டாக்கப்பட்டது வழிகேடுனா அதை செய்யாதேன்னு அர்த்தம். நான் சொல்லாத நீ செய்யாதன்னா அது நெகட்டிவ் தானே. ரசூலுல்லாஹ் என்னை பின்பற்றுன்னு எப்படி சொன்னார்களோ என்னை தவிர யாரையும் பின்பற்றாதீர்கள் சேர்த்து சொன்னாங்களா இல்லையா? அதுதான் Thowheedh ஜமாத். எது பார்க்கணும்? Quran ஐ பின்பற்றுவோம்னு சொன்னால் மாத்திரம் நேர்வழியில் இருக்க முடியாது. சொன்னால் இந்த உறுதிப்பாடு வராது, சொன்னால் இந்த நேர்மையா இருக்க முடியாது. Quran Hadhees மட்டும்தான் சொல்லிவிட்டோம்னு சொன்னா ஒரு ஜமாத்துடைய தலைவராக இருப்பவர் உங்களை வழிகெடுக்க முடியாது. ஏன்? தலைவர் ஆயிருவாரா? அவருக்கு ஒரு மரியாதை ஏற்படுமா? அப்புறம் நீங்க என்ன மாறிடுவீங்கன்னா தலைவர் சொன்னாலும் மார்க்கம் தான் மாறிடுவீங்க. எப்ப மாற மாட்டீங்க? நீ என்ன தலைவர், இன்னைக்கு இருப்ப நாளைக்கு போயிருவ, அல்லாஹ் ரசூல் சொன்ன மட்டும்தான் மார்க்கம், நீ ஒரு நிர்வாகத்தை செய்யக்கூடிய ஆளியாண்டு விளங்கி வச்சிருந்தீங்கன்னா தலைவர் இஷ்டத்துக்கு உங்களை வளைக்க இயலுமா? உங்க இஷ்டத்துக்கு அவர் இஷ்டத்துக்கு உங்களுக்கு மாத்தி கொண்டு போயிட முடியுமா? அப்ப இந்த மாதிரியான கொள்கை உறுதி நேர்மை இதையெல்லாம் உண்டாக்குனது எதுன்னு கேட்டா இந்த அல்லாஹ் ரசூல் மட்டும்தான். அதை வந்து பின்பற்றுவது தான் அவங்க சொன்னாங்க. அதுல உள்ள ஒவ்வொரு விஷயத்தையும் நம்ம பேண வேண்டும். எந்த அளவுக்கு இப்ப நாணயமா நாங்க இருக்கிறோம், நாங்களாவா நாணயமா இருக்கிறோம், கணக்கு காட்டுறோம். நாங்களாக பிறவியிலே கணக்கு காட்டக்கூடிய படைப்புகளா நாங்க? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜக்காத் வசூலிக்க ஒருத்தர் அனுப்புறாங்க. வசூலிச்சுட்டு வர்றாரு, வந்து ஒப்படைக்கிறாரு. ஒப்படைக்கும் என்ன செய்யறாருன்னு கேட்டா, இது ஜக்காத்து, இது எனக்கு தந்ததுங்கிறார். கொண்டாந்து ஜக்காத்தை வசூலி கொண்டு வசூலித்து கொண்டு வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட வைக்கும்போது என்ன சொல்றாருன்னு கேட்டா, இது ஜக்காத்தா வந்தது, இது எனக்குன்னு ஸ்பெஷலா தந்தாங்கிறார். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருக்கு எந்த பதிலும் சொல்லல. கூப்பிடு மக்களை எல்லாம்ட்டாங்க. மக்கள் எல்லாத்தையும் கூப்பிடு. மக்களை கூட்டி வச்சு மெம்பர்ல ஏறி நின்று சொல்றாங்க, நம்ம ஒரு ஆளை வந்து வசூல் பண்றதுக்கு அனுப்புறோம் ஜக்காத்து வசூலிக்க, அவர் போயிட்டு வந்து இது எனக்கு தந்தது, இது உங்களுக்கு தந்ததுன்னு என்ன செய்யறாரு சொல்றாரு. அவருடைய வாப்பா வீட்டுல அவர் இருந்தா அவலா ஜலச ஃபீ பைத்தி அபீஹி, அவருடைய அத்தாவுடைய வீட்டுல அவர் இருந்திருக்க கூடாதா? அவ ஃபீ பைத்தி உம்மிகி, அவ உம்மா வீட்டுல இருக்க கூடாதா? அது வருதான்னு பார்க்க கூடாதா? என்ன உனக்கு வந்துச்சுங்கிற, நீ வீட்டுல தான் வந்திருக்குமா? நீங்க வாப்பா வீட்டுல தான் தந்திருப்பானா?
அப்படின்னு என்ன அர்த்தம்? அப்ப என் வேலைக்கு போனதுக்கு தான் இது வந்து தர்றான், இந்த அன்பளிப்பா தர்றானே, நீ நாற்பது ஆட்டுக்கு பதிலா முப்பது ஆட்டை எடுத்துக்கிறவேங்கிறதுக்கு தான் உனக்கு தந்திருக்கிறான். பெரிய ஆட்டுக்கு பதிலா சின்ன ஆட்டுக்குட்டி எடுக்கிறதுக்கு தான் இதை கொடுத்திருப்பான். அப்ப நான் ஒரு வேலைக்கு அனுப்பினால் நான் சொன்ன வேலையை கொண்டாந்து தரணுமே தவிர இதுல எனக்கு தந்தது உனக்கு தந்தது வரக்கூடாதுன்னு சொன்னாங்களே, அதுதானே நாணயத்தை இங்க தூக்கி நிப்பாட்டி வச்சிருக்கிறது. இந்த Hadhees ஐ சடங்காக நாங்கள் எடுக்க மாட்டோம், இது வாழ்க்கையில கடைபிடிக்கக்கூடிய ஒழுங்காக எடுப்போம். இப்ப வரதட்சணை கல்யாணத்துல போய் வரதட்சணை வாங்கக்கூடாதுங்கிறோம். வரதட்சணை வாங்கக்கூடாதுன்னு Hadhees இல் இருக்குதா? ஏன் இதெல்லாம் வருது? Quran மட்டும்ங்கிறத மாறினால் அப்படி வந்துவிடும். ஆண் வீட்டார் தான் கல்யாண விருந்து கொடுக்க வேண்டும், பெண் வீட்டார் கொடுக்க கூடாது. ஆம்பளைக்கு ஒண்ணு சொன்னால் பொம்பளை வீட்டார் கொடுக்க கூடாது, அது கல்யாண விருந்து இல்லைங்கிறோம். நாக்கு ருசி, இந்த நாக்குக்கு ஆசைப்பட்டு பிரியாணிக்கு ஆசைப்பட்டு என்ன செய்யறோம்? பொம்பளை வீட்டுல கொடுக்க கூடாதுன்னு இருக்கா? ஆம்பளை கொடுக்கணும் இருக்குது, பொம்பளை கொடுக்க கூடாதுன்னு இருக்குதா? இப்படி எல்லாம் கேட்கறதுக்கு என்ன காரணம்? Hadhees ட அப்படி ஏற்றுக்கொள்ளக்கூடிய தன்மை இல்லாத காரணம். இந்த Hadhees என்ன காட்டுது? உனக்கு எதுக்கு தர்றான்? பொண்ணு வீட்டார் எனக்கு ஒரு தர்றான், அந்த கல்யாணத்துக்காக தானப்பா தர்றான். நீ கொடுக்காட்டி அவனை அந்த பொம்பளை சித்திரவதை பண்ண தானே தர்றான், நீ கொடுக்கலன்னா கொடுமைப்படுத்துவேன்னு பயந்துட்டு தானே தர்றான் அப்படின்னு சிந்தித்து பார்த்தார்களே ஆனால் இதை நியாயப்படுத்துவாங்களா? அப்ப இந்த கொள்கை கோட்பாடுகளை எல்லாம் இந்த ஜமாத்துல தூக்கி நிறுத்துவது ஒழுக்கமானாலும் பது.